Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். காவிரி பிரச்சனை. காவிரி karnatakaவிலிருந்து karnatakaவினுடைய கபினி, ஹேமாவதி, சாரங்கி, karnatakaவில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரி, குளம், குட்டை அத்தனையும் நிரம்பி வழிந்து ததும்பி அங்கு தண்ணீர் தேக்கவே முடியாத நிலை வருகிற பொழுது மேட்டூருக்கு வந்தடைகிறது. tamilnadu என்பது karnataka அணைகளை உடைந்து போகாமல் காப்பாற்றுகிற ஒரு அணையாக மாறிவிட்டது. இதற்கு 35 ஆண்டு கால சட்ட போராட்டம். சூடு சொரணையற்ற இந்த தமிழனுக்கு ஒரு காவிரி நடுவர் மன்றம், ஒழுங்காற்று குழு, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இப்படி பல இடங்களில் காவிரிக்காக பல உயிர்களை இழந்திருக்கிறோம். karnatakaவை பசுமைப்படுத்திய தமிழ்நாட்டினுடைய karnataka பார்டர் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சென்று 40-50 ஆண்டு காலமாக karnatakaவை பசுமைப்படுத்தி மஞ்சளும் வாழையும் விளைய வைத்து அவர்களெல்லாம் இப்பொழுது அகதிகளாக விரட்டப்பட்டு விட்டிருக்கிறார்கள். 91இல் 1 லட்சம் பேர் அகதிகளாக வந்தார்கள், கற்பிழந்து, சொத்திழந்து, உடைமை இழந்து. ஆனால் இன்று காவிரி கடைமடை விவசாயிகளுக்கு குறுவை காய்ந்து போகிறது. இது பற்றி எந்த அறிவும் இல்லை, எந்த அடிப்படை உணர்வும் இல்லை. கடந்த வருடம் 75 TMC தண்ணீர் கடலிலே கலந்திருக்கிறது. ஆனால் காவிரியினுடைய கடைமடை விவசாயிகள் நீங்க தூர்வாராமல் 20,000 கோடி ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாக்கு வங்கியை மட்டுமே கவனத்தில் கொண்டு வாக்கு வங்கியை மட்டுமே அறுவடை செய்வதற்காக நீங்க வருடம் 20,000 கோடி ரூபாய், 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாக்கு வங்கியை மட்டுமே குறிவைத்து கொடுக்கப்படுகிறது, இலவசங்கள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரு 5,000 கோடி ரூபாயை ஒதுக்கினால் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 63 TMC தண்ணீர் தேக்கி வைக்கப்படும். ஏறக்குறைய முழுக்க 73 சிற்றாறுகள் நீர் நிறைந்து காணப்படும். 1000த்திற்கு மேற்பட்ட ஏரி குளங்கள் நீர் நிரம்பி காணப்படும். சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இப்படி 5க்கு மேற்பட்ட மாவட்டங்கள் ஏரி குளம் குட்டையெல்லாம் நிரம்பி ததும்பி வழியும். ஆனால் இவர்கள் கருணாநிதி காலத்திலும் இல்லை, அதிமுக எடப்பாடி காலத்தில் சிறிது வேலை நடந்தது, ஜெயலலிதா காலத்தில் சிறிது வேலை நடந்தது. ஆட்சி மாற்றங்கள் வருகிற பொழுது தஞ்சாவூரில் காவிரி தண்ணியை குடித்து வளர்ந்த கருணாநிதி குடும்பம் 74 அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்காதனுடைய விளைவு காவிரி நம்மை விட்டு கரையேறி விட்டது. karnataka வில் பாசன நிலம் 30% இருந்த பாசன நிலம் 74க்கு பின்னால் 70% பச்சை பசேர் என்று அது பலன் தருகிறது. ஆனால் இந்தியா முழுக்க, உலக நாடுகள் முழுக்க பெல்லாரி வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆனால் காவிரி கடை மடை உரிமை உள்ள தஞ்சை மாவட்டம் காய்ந்து போகிறது. அது பற்றி எந்த விவாதமும் நடக்கவில்லை எந்த தொலைக்காட்சியிலும். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் காவிரி காவிரி என்று, பொன்னி நதி பொன்னி நதி காவிரியின் மைந்தன் என்று வேஷம் போடுகிறார்கள் இந்த திராவிட கட்சி. ஆனால் காவிரியை பற்றி உருகாதும் பேசுவதில்லை. திமுகவினுடைய அத்தனை சொத்துக்களும் karnataka வில் குவிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினுடைய தொலைக்காட்சியும் karnataka வில் தான் கோலோச்சுகிறது. கருணாநிதியினுடைய மகள் செல்வி கன்னடராகி மாறிவிட்டார். இங்கு வீடுகள் அரசியல்வாதிகளுடைய வீடுகள் சுண்ணாம்புக்கல்லோ சிமெண்டோ செங்கல்லோ அல்ல, பணக்கட்டுகளால் வீடு கட்டப்படுகிறது. சுவர்களெல்லாம் பணக்கட்டுகளால் கட்டப்படுகிறது. இங்கு சாதாரண கடை மடை விவசாயி காய்ந்து போகிறான். நிலத்தை தரிசாக விட்டுவிட்டு கொத்தனாராக, சித்தாளாக, காவலாளியாக, வாட்ச்மேனாக, செக்யூரிட்டியாக போய்விட்டான் என்ற புள்ளி விவரத்தை குஷ்டரோகி ஆயத்தனார் பத்திரிகையும் எழுதுவதில்லை. கேரளா நம்பியூதிரி பத்திரிகையும் எழுதுவதில்லை. கருணாநிதி பத்திரிகையான தினகரனும் எழுதுவதில்லை. கோயங்கா பத்திரிகை தினமணியும் எழுதுவதில்லை. சன் தொலைக்காட்சி கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து, மணல் திருட வைகுண்டராஜா, இப்படி யாருமே அதை பற்றி பேசுவதில்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிலை காவிரியை நம்பி காய்ந்து போனதுதான் மிச்சம். காவிரி என்பது ஒரு காலத்தில் தமிழ்நாட்டை வளப்படுத்திய பொன்னி நதி. அந்த பொன்னி நதி காவிரியாக மாறி காவிரியும் காய்ந்து போய் காவிரியில மணல் அள்ளுவதுதான் திராவிட கட்சிகளினுடைய நோக்கம். இதையெல்லாம் எடுத்து சொல்லுவதற்கு ஆட்களே இல்லாமல் போய்விட்டார். திமுகவினுடைய IT wing அத்தனை விலை கொடுத்து வாங்கி வைத்திருக்கிறது. 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வைத்திருந்தால் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிதி. திமுக அஜெண்டா, திமுக எதை சொல்லுகிறதோ, மாப்பிள்ளை சாரனுடைய பெண் நிறுவனம் எதை சொல்லுகிறதோ அதை மட்டுமே ஒப்பதிக்க வேண்டும். சமூக வலைதளங்கள் எல்லாம் விலைக்கு வாங்கப்பட்டது. இந்த பக்கம் வேலுமணி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான அரசியல் வியூகங்களை வகுத்து கொடுக்கிறதை ஒரு 100க்கும் மேற்பட்ட சமூக வலைதளங்கள் பதிவு செய்கிறது. இப்படியான ஒரு நிழல் அரசாங்கம்தான் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. காவிரியை மீட்பதற்கான எந்த முயற்சியும் திராவிட கட்சிகள் செய்வதே இல்லை. எத்தனை டிஎம்சி நீர் வந்தாலும் தமிழ்நாட்டில் காவிரி காய்ந்துதான் போயிருக்கும். காவிரி வளர்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. காவிரி உலர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. திராவிட கட்சிகள் என்றைக்கு தமிழ்நாட்டிலே இறுதி மூச்சை விடுகிறதோ அதற்கு பிறகு வருகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல்தான் காவிரியை மீட்டு எடுக்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாயனூர் பகுதி அத்தனையும் தூர் வாரப்படாமல் கரூரில் மணல் அள்ளுவதற்கான வசதியான சூழலை உருவாக்கு செயற்கையாக கரூரிலிருந்து கேரளாவுக்கு தினந்தோறும் 2000 லாரிகள் மணல் திருடுவதுதான் திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய உச்சபட்சமாக இருக்கிறது. 287 டிஎம்சி நீர் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்க வேண்டும். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த 287 TMC நீர் கொடுப்பதற்கு Karnataka தயாராக இருந்த பொழுது கருணாநிதி கொளுத்தி போட்டு அதையும் தடுத்து விட்டார். உபரி நீரை தேக்கி வைக்கிற இடமாக மேட்டூர் அணை மாறி போய்விட்டது. உரிமை நீரை மீட்டு வைப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. காவிரி டெல்டா தினந்தோறும் காவிரியிலிருந்து நதி நீரை பங்கிட்டு கொடுங்கள் என்ற குரல் என்று வருகிறதோ, அது Karnataka அணையை நோக்கி போகிறதோ, டெல்லி அரசியலை நோக்கி போகிறதோ, 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் காவிரிக்காக ஒத்த குரல் கொடுக்கிறார்களோ, இந்த 7.5-8 கோடி வாக்காளர்களும் என்றைக்கு காவிரியை நோக்கி தங்களுடைய கரத்தை நீட்டுகிறார்களோ, புஜத்தை நீட்டுகிறார்களோ, அன்றுதான் காவிரியை மீட்டெடுக்க முடியும். அதுவரை காவிரியில ஒரு பிடி மணலை கூட காப்பாற்ற முடியாது. இந்த நிலைதான் நீடிக்கிறது. திராவிட ஆட்சி முற்று பெறுகிற பொழுது காவிரியை பற்றி ஒரு வரலாறு மீண்டு எழுதப்படும். அப்படி மீட்டு எழுதப்படுகிற காலம் திராவிட ஆட்சி, திராவிட கட்சி இறுதி மூச்சை விடுகிற அந்த நாள்தான். இலவசங்கள் கொடுத்து வாக்குகளை வாங்கி ஆட்சி அதிகாரத்திற்கு போவதற்காக மட்டுமே திட்டங்கள் தீட்டப்படுகிறது. காவிரியை மீட்டெடுப்பதற்கோ, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய கிழக்கு பகுதியில் மீண்டும் பயிர் செய்வதற்கோ முப்போகம் விளைவதற்கோ எந்த திட்டமும் இந்த திராவிட கட்சிகளிடம், திராவிட ஆட்சிகளிடம் இல்லை. ஆகையால் இது இந்த விவசாயிகள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய PR Pandian போன்றவர்களெல்லாம் இது பற்றி எந்த கருத்தையும் முன்வைக்க தயாராக இல்லை. ஆகையால் காவிரி டெல்டா பகுதியில் முழுக்க முழுக்க காவிரி அரசியலை கையில் எடுக்கக்கூடிய கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள், விஜய் பட்சிகள் போன்ற யாரும் இதை பற்றிய அடிப்படை அறிவு கூட இல்லாமல் போனது வேதனையான ஒன்றுதான். காவிரி டெல்டா விவசாயிகள், காவிரி பாசன பகுதி நிலங்கள் எல்லாம் இயற்கை எரிவாயு எடுப்பதற்காக அந்த பகுதியில் இயற்கை எரிவாயு குழாய்கள் அமைக்கப்படுகிறது. குழாய்கள் அமைக்கப்பட்டு எரிவாயுகளை எடுத்து விட்டால் அந்த நிலம் வெற்றிடமாக்கப்படும். வெற்றிடமாக்கப்பட்டால் கடல் நீர் உள்ளே பூந்து கொள்ளும். கடல் நீர் பூந்து கொண்டால் நீங்கள் முப்போகம் விளைந்த நிலம் உப்பு நிலமாக, உவர் நிலமாக மாறிப்போகும். உவர் நிலமாக மாறிப்போனால் மூன்று போகம் விளைந்த தஞ்சை பகுதி உப்பள பகுதியாக மாறிவிடும். இது மாற வேண்டும் என்பதுதான் டெல்லிக்காரர்களுடைய ஆசை, திராவிட கட்சிக்காரர்களுடைய ஆசை. காரணம், தமிழனுடைய அதிகாரம் தமிழனிடமிருந்து பறித்தெடுக்க வேண்டும், தமிழனுடைய அடையாளம் அழித்தொழிக்கப்பட வேண்டும். கீழடியில தமிழனுடைய நாகரிகத்தை டெல்லியிடம் கெஞ்சி கெஞ்சி அவர்களிடம் டெல்லி உடைய அதிகாரத்தை, டெல்லியினுடைய ஆணவத்தை அடிபணிந்து மண்டியிட்டு தெண்டனிட்டு எப்படியாவது எங்களுடைய வரலாறுகளை மீட்டெடுங்கள் என்று எதிரிகளிடமே கேட்கக்கூடிய நிலைதான் இப்பொழுது வந்திருக்கிறது. ஆக காவிரி, கச்சைத்தீவு, ஈழப்பிரச்சனை என்று தமிழனுடைய உணர்வுகளெல்லாம் தமிழனிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டதைப் போல காவிரி உரிமை நீரை கேட்பதற்கு பதிலாக உவரி நீரை தேக்கி வைக்கிற அணையாக மேட்டூர் அணை மாறிவிட்டது. karnataka விலே அணை உடையாமல் காப்பாற்றுகிற அணைதான் மேட்டூர் அணையே தவிர காவிரி ஒழுங்காற்று வாரியம் காவிரி கடை மடை விவசாயிகளுக்கான நீரை 35 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் காவிரி நீரை பெற முடியாத தமிழகம் இனிமேல் காவிரி நீரை பெறுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் அடைத்து வைக்கப்பட்டது விட்டது, அடைத்து வைத்து அடங்கி போனது. ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுடைய சொத்துக்கள் அத்தனையும் karnataka மலை காடுகளிலே, மலை தோட்டங்களிலே அத்தனை தமிழனுடைய உரிமை, பணம், நிலம் அத்தனையும் விற்று அந்த பகுதிகளிலே சுகமாக வாழ்வதற்கான வாழ்க்கை அமைக்கப்பட்டு தமிழனுடைய தலைவிதியை karnataka விலே சிக்கி கொண்டுள்ளது. அதை மீட்டெடுக்கக்கூடிய நாள்தான் தமிழருக்கான உரிமை நாள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.